ஹாய், என் பேர் கயல்விழி. நான் வந்து ரேஸ் சென்னை பிரான்ச்சில் படித்தேன். இப்போது லாஸ்ட்டாக நடந்த கவுன்சிலிங்கில் சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சென்னையில் எடுத்திருக்கேன்.
தங்கமுன்னு ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும், திண்டுக்கல் பூட்டு ரெண்டு மாட்டி பூட்டி வைக்கும். விட்டு வாடி ராசாத்தி ஒன்ன நீயே காப்பாத்தி.
என்னோட ஃப்ரெண்டு நந்தினி, இவங்க வந்து மயிலாடுதுறையில் ரூரல் டெவலப்மெண்ட் எடுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே ஒன்றா தான் படித்தோம் சென்னை பிரான்ச்சில். ரெண்டு பேருமே இப்போ போஸ்டிங் வாங்கியிருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ரேஸை பொறுத்தவரையும் நிறைய டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. மென்டார்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. கரெக்ட் டைமுக்கு எல்லாமே ப்ராப்பராக பண்ணிடுவாங்க. எல்லா ஸ்டாஃப்மே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. முக்கியமாக எங்கள் பேட்ச்ல வந்து மனோ சார், சந்தியா மேம்க்கு ரொம்ப நன்றி. பேரண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி. அவங்க தான் வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணாங்க. ஊர்ல எல்லாருமே ஏன் இன்னும் மேரேஜ் பண்ணல அப்படின்னு கேட்டப்போ பேரண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இவளும் நானும் தான் சேர்ந்து ஒன்னாவே படித்தோம். ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸ் கம்ப்ளீட் பண்ண வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னாவே படித்தோம். ரெண்டு பேரும் கம்பைன் ஸ்டடி பண்ணுவோம். நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்தோம். அதனால தான் இப்போ வந்து இந்த வெற்றியை ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். Thanks to Veranda Race.
Thanks to Veranda Race.